ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வள்ளி தேவ தேவயானை பாலசுப்ரமணிய டெம்பிளில் இருக்கோம். இது வந்து அடுக்கம்பாறைக்கு அப்புறம் வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக்கில் அந்த லைனில் வந்தோம்னா லெஃப்ட் சைடு வந்து இருக்குது. இது வந்து ஒரு சின்ன மலை மலை மேலே வந்து இந்த murugan கோயில் இருக்குது. இந்த கோயில் பேர் வந்து சாத்துமதுரை டெம்பிள், murugan டெம்பிள்னு சொல்லுவாங்க. பாருங்க, இந்த கோயிலோட வந்து என்ட்ரன்ஸு. இந்த கோயிலில் வந்து இப்போ அறுபத்தி ஆறு அடியில் வந்து ராஜ அலங்காரக்கிற முருகர் வந்து கட்டிட்டு இருக்காங்க. அது கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. பாருங்க, அறுபத்தாறு அடியில் ராஜ அலங்கார முருகர் வந்து கட்ட போறாங்க. வேலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட் கிட்ட ஒரு murugan இருக்கு. அதுக்கப்புறம் இங்க ஒரு murugan வந்து இப்போ கட்ட போறாங்க. இந்த கோயில் வந்து சின்ன கோயில் தான், இப்போதான் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா முருகர், குரு குரு பகவான், எல்லா கடவுளும் வந்து இங்க இருக்கிறாங்க. விநாயகர். இங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு காவடி, பால் குடம் அதெல்லாம் வந்து எடுப்பாங்க. அப்புறம் இங்க வந்து அன்னதானம் நல்லா பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப அமைதியா இருக்கும். ஒரு சின்ன மலை மேல வந்து இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க கல்யாணம் எல்லாம் வந்து பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் எல்லாம் இங்க பண்ணுவாங்க. இப்போ மூலஸ்தானம் பார்க்கலாம். இதுதான் வந்து மூலஸ்தானம். ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். நீங்க வேலூர்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த முருகர் வந்து பாருங்க. ஆ சார், வேலூர்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த முருகர் வந்து பாருங்க. வந்து வள்ளி தேவயானையோட வந்து முருகர் வந்து இருக்கிறாங்க.